Hello friends, liquid detergent compound வச்சு நம்ம எப்படி சிம்பிளாக லிக்விட் டிடர்ஜென்ட் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு இரநூறு கிராம் பேஸ்ட்டு, அதாவது காம்பவுண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அது கூட வந்து எண்ணூறு கிராம் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்திங்கன்னா போதும், ஒரு ப்ராடக்டை சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். உங்கள் வீட்டு தேவைக்காக இருக்கட்டும், பிஸ்னஸ்க்காக இருக்கட்டும், ரெண்டுக்குமே வந்து ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இது வந்து ஒரு கிலோ காம்பவுண்ட்லேருந்தே நம்ம கொடுத்துட்ருக்கோம் வெளியில். ஸோ இதில் நிறையா குவாலிட்டி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டு என்னென்ன குவாலிட்டி உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி நீங்கள் வாங்கிக்கிறலாம். ஜஸ்ட்டு நீங்கள் தண்ணி மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ராடக்டை ரெடி பண்ண போகிறீங்க. ரா மெட்டீரியல்ஸ் எதுவுமே தேவை கிடையாது. டிஸ்டில்டு வாட்டர், மினரல் வாட்டர் எதுவாக வேணால் ஊற்றிக்கிறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல டிரான்ஸ்பரண்ட்டாகவும் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு தேவையான பாட்டில்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை, பிஸ்னஸ்க்கு தேவைன்னா வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கிறலாம். ரொம்பவே நல்ல ப்ராடக்ட், ஆயிரக்கணக்கான நம்பிக்கைக்குரிய கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட இருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு கிலோலேருந்தே நம்ம அனுப்பி வச்சிட்ருக்கோம். Thank you.